Hi guys, welcome back to our channel.
ரொம்ப நாள் கழிச்சு இன்னொரு ஒரு வீடியோ. ஏன்னு பார்த்தீங்கன்னா நடுவில் உடம்பு முடியாமல் போனதுனால கொஞ்சம் பெட் ரெஸ்ட்லேயே இருந்துட்டோம். ஸோ இப்போ வந்து கிளியர் ஆகிட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஊரில் அவிநாசி தேர்
தேர் திருவிழா, ஸ்ரீ லிங்கேஸ்வரர் சாமி. அந்த
அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில்னாலே தெரியும் நிறைய பேருக்கு. ஸோ அந்த கோயிலோட விசேஷத்துக்கு தான் இன்னைக்கு கிளம்புறோம். நேற்றே ஸ்டார்ட் ஆயிடுச்சு தேர். ஆனால் நேற்று போக முடியல, நேற்று உடம்பு முடியாமல் படுத்ததுனால போக முடியல.
நேத்து எங்களால போக முடியல.
ஸோ இன்னைக்கு வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னைக்கு இந்த பிளாக்ல வந்து நாங்கள் அந்த கோயிலுக்கு போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போறீங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம். கல்யாணம் ஆகி மொத வருஷம் அந்த கோயிலுக்கு போனோம்.
ஆமாம், கல்யாணம் ஆகி முதல்
மொத வருஷம் தேருக்கு கோயிலுக்கு போயிருந்தோம். செகண்ட் வருஷம் போல போல.
செகண்ட் வருஷம் ம் போல.
இப்ப மூணாவது ரெண்டாவது வருஷம் முடிஞ்சு போறோம்.
ம் ஸோ வருஷம் வருஷம் போகணுன்னு ஆசை தான். பட் அந்த சுச்சுவேஷனில் நம்மளால் போக முடியாமல் போயிருச்சு. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி அழகர் கோயிலுக்கும் போகணும் அப்படின்னு ஆசை இருக்குன்னு சொல்லிட்டு, பட் போக முடியல. பட் இந்த தடவை என்னது அவிநாசி லிங்கேஷை வந்து மிஸ் பண்ணக்கூடாது, அந்த தேரை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நம்ம கண்டிப்பாக போய் ஆகணும்னு போகிறோம். மதுரைக்கு ஏழு தடவை வந்து ஏதாவது வாய்ப்பு இருந்துச்சுன்னா போக ட்ரை பண்ணலாம். இந்த வருஷம் போக முடியல, மிஸ் பண்ணிட்டோம்.
ம் ஆமா.
கிளம்பலாமா? ம். வெயில் சுட்டு அரிக்குது. சார், பைக்கோட சாவி பார்த்தியா? பைக் சாவி நானும் தேடி பார்த்தா கிடைக்கல.
இப்போ பைக்ல தானே போறோம், எப்படி காரை போய் எங்க அந்த கூட்டத்துல பார்க் பண்ணுவீங்க?
தெரியல, எங்கேயாவது ஒரு இடத்துல பார்க் பண்ணுவோம்.
இடம் இல்லைன்னா
எங்கேயாவது பார்க் பண்ணி நடந்து போவோம். ம் இப்போ கூட்டம் அங்கே அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறோம். ஸோ அதனால் எங்கே பைக்கை பார்க் பண்ணுறதுன்னு கேட்குறா. சரி, காரை எங்கே பார்க் பண்ணுறதுன்னு கேட்குறேன். நம்ம அங்கே என்ன சூழ்நிலைன்னு தெரில. ஆனால் கூட்டம் எப்போவுமே இருக்கும். போய் பார்ப்போம். ஆனால் காரில் ஏன் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அது கொஞ்சம் சேஃபாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு போகணும் மைக்கு இதெல்லாமே கையில் கொண்டு போக வேண்டியது இருக்குது. பைக்கெலாம் வச்சுட்டு போக முடியாது, நம்ம பாக்கெட்லேயும் வைக்க முடியாது. அடிக்குது வெயிலே, பயங்கரமாக இருக்குது. நான் பிடிங்க போய் கார் எடுத்துக்கிறேன்.
இப்போ வந்து நிறையா பசுமாட்டு குட்டி குட்டியா இருக்கு வேற ஏதோ ஊர்லன்னு நினைக்கிறேன். அந்த குட்டி ஒரு தடவையாவது பார்க்கணும். ஏன் அஸ்வின், அந்த பசுமாட்டோட குட்டி குட்டியா இப்ப நிறைய வருது தெரியுமா?
ம் ஏம்மா
திளி திளியும் உண்டு.
இது இத்தணுன்னு இருக்கும்ல, வளர்ச்சி இல்லாத மாதிரி.
ஆமா, அது எனக்கு பார்க்கணும்னு ஆசை.
ஆ அதை பார்க்கணும். சரி, அவ்வா வீடியோ இருக்கு காட்டுறேன்.
ஏ சொந்த வீடு கட்டினா அங்க அதை வாங்க வளர்த்தணும்னு ஆசை.
நேற்று இந்த சேத்துல மழை உன்னை வளர்க்கறதே கஷ்டம்டி. சேத்துல விட்டனாலும் டயர்னாலும் சீராக கிடக்கு வரும். மழை எப்போ மழை பெய்யுது எப்போ மழை பெய்யுனே தெரிய மாட்டேங்குது.
இப்ப போகும்போது கூட மழை பெய்ய வாய்ப்பு இருக்கு.
தெரில. இப்போ பேஞ்சிச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷம். காரை தொட்டுப்பாரு, இரநூறு டிகிரி இருக்குது வெயில்.
ஐயோ
வா, கூட்டமே இல்லாத மாதிரி ஃபீல் கொடுக்கும்.
இங்கதானடா.
ஓகே, நீ ஏம்மா கிஸ் புஸ்குங்கிற?
கொஞ்சம் பயம்.
அண்ணா இப்போ நீங்கள் இருங்கண்ணே, நான் போய்க்கிறேன். ஆமாம்,
அந்த அளவுக்கு கூட்டம் இருந்துச்சு,
கொஞ்சம் கம்மி ஏன் இருக்கு.
ரொம்ப கம்மிதான்.
ஒரு நாள் நேற்று சரியான கூட்டம்.
நேத்து சரியான கூட்டமா இருந்தது.
ஸோ
இன்னைக்குமே எல்லா பக்கம் அடைச்சிருந்தாங்க. அதை பார்த்தா நம்ம முடியாத.
இப்போ நமக்கு ஏதோ பொதுவாக ஒரு நிழல் கிடச்சிருக்கு. நிழலை நிப்பாட்டிட்டு நம்ம கிளம்போம்.
கரெக்டா நம்ம வரும்போது ஒருத்தவங்க கார் எடுத்தாங்க.
ஸோ நம்ம வரும்போது ஒருத்தவங்க கார் எடுத்ததுனால நமக்கு அந்த இடம் கிடச்சிருச்சு. கூட்டமே இல்லாத மாதிரி ஃபீலாக இருக்குல்ல. ஓ, தேர்கிட்ட போனால் கூட்டம் இருக்கும். தேர் தெரியுதுங்களா?
எப்படி நேத்து வந்து ரொம்ப கூட்டமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
தேர் அங்கே தெரியும், நான் எதுவும் ஜூம் பண்ண முடியாது. போட்டிருக்கு பார்த்துங்க, குளத்தின் அமைப்புன்னு சொல்லிட்டு தேரை பார்த்துட்டு என்னையும் பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. நம்ம தேரை பார்த்துட்டு குளத்தையும் பார்த்துட்டு போகணும் போல. பேனர்லாம் அங்கங்கே நொறுக்கி விட்டுருக்காங்க எல்லாரும். ஸோ தேர்கிட்ட வந்தாச்சு நம்ம. இங்கே எந்த சவுண்டும் கேட்கல, ஆனால் அங்கே பாட்டு போட்டு வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தேருக்கு பக்கத்தில் ஒரு கூட்டம் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மேலே ஏறி தான் சாமி கும்பிட்டு வரணும். மேலே ஏறி நம்ம சாமியை பார்க்கணும் அப்படின்னா அந்த லைனில் நிற்கணும். நின்றுருக்காங்களே, ஸோ அந்த லைனில் நின்றுருக்கணும். எங்கே நிற்கிதுன்னு தெரியல. லைன் கடைசி கடைசி வரைக்கும் போய் நிற்கிது. ஸோ நம்ம லைனில் நின்றுருக்குறோம். அப்படியே பக்கத்தில் ஸ்லிப்பர் மட்டும் இங்கே, ஸ்லிப்பர் இங்கே மட்டும் எங்கேயா கழட்டி விடணும். மோர் குடிக்க போகிறாங்களா மேடம்? மோரை குடிச்சிட்டு எவ்வளோ சீக்கிரம் வரான்னு பார்ப்போம். நமக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆக போகுது. சாமி கும்பிட்டாச்சுங்கிறதுனால சொல்கிறேன். ஓமா, குடிச்சிட்டிங்களாம்மா மோர்?
ஏறிக்கிறேன், பின்னாடி போ.
சரிம்மா, மோர் குடிச்சிட்டிங்களா?
ம்,
நல்லா இருந்துச்சா? நல்லா இல்லைனாலும் குடிச்சு தானே ஆகணுங்கிறியா?
நல்லாதான் இருந்துச்சு.
ம், படிக்கட்டு ஏறதை பார்த்தா நம்ம சபரிமலை படிக்கட்டு ஏறுற மாதிரி இருக்குது. உள்ள வீடியோ எடுக்க அலோடு இல்லை, ஸோ அதனால் வீடியோ எடுக்க முடியாது. மேலே பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான், என்ன வருஷத்தில் ஒரு தடவை வந்து பார்ப்போம். ஸோ நல்லபடியாக பார்த்து நல்லா தான் வேண்டியாச்சு. வருஷம் நல்லா போகுதான்னு பார்ப்போம்.
செப்பல் செப்பல்
சரி, சுடுதா? காலு சரியான சூடு. என்ன சாமி வேண்டிக்கிட்டீங்க? வேணும்னா சொன்னா பழிக்காதா? நீ ஏன் கீழே குனிகிற? ஆத்தா நல்லா இருக்கா ஆத்தா?
நான் உங்களுக்கு இனிமேலாவது நல்ல புத்தியை கொடுத்து பொண்டாட்டி நல்லா பார்த்து.
ஐயோ, நல்ல புத்தியா? உன் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைம்மா. ஸோ சாமியை பார்த்து கும்பிட்டாச்சு. இப்போ அடுத்து உள்ள கோயிலுக்குள்ள போகலான் இருக்கோம். கோயிலுக்கு போவோம். எங்கே என் முண்டாட்டி? வாங்கம்மா.
டயர்டா
வேகுது எனக்கு. ஸோ நம்ம முன்னாடி வரும்போது பேனர் பார்த்தோம்ல, என்னை மட்டும் பார்க்காதீங்க, தேரை மட்டும் பார்த்துட்டு போகக்கூடாது, உள்ளே வந்து குளத்தையும் பார்க்கணுன்ட்டு. ஸோ அந்த குளத்தை பார்க்கறதுக்காக தான் போயிட்டு இருக்கோம். உள்ள கோயிலுக்கு போயிருக்கணும், ஆனால் முடியல. வெயில், பயங்கரமான வெயில். அது இல்லாமல் மைக் வேற கேட்குதா? மைக் செட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க ஏதோ. இந்த மரம் ரொம்ப பிடிக்கும். நிழல் இருக்குமான்னு கேட்டால் சத்தியமாக இருக்காது, இருந்தாலும் அழகாக இருக்கும். இந்த மரத்தடி விநாயகர்னாங்களே, அது இங்கே தான் பகவான். கோயிலுக்குள்ள என்ட்ரி கொடுத்துரும், சாமி கும்பிட்டு வந்துடும். போய் சாமி கும்பிட்டு குளத்தை பார்த்துட்டு கிளம்புவோம். ஸோ கோயிலோட இது வந்தாச்சு. தெப்ப குளத்தை போய் பார்ப்போம். குளம் சுத்தம் பண்ணி மைக்கு. ஸோ குளத்தை போய் செக் பண்ணிட்டு வருவோம். சுத்தம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். I think குளத்தையும் பார்த்துட்டு போனால் நல்லது போல். அதனால தான் குளம் பாருங்கன்றாங்க. முன்னாடி மீன்லாம் இருக்கும் நிறைய. நான் முன்னாடி போய் அங்கே காட்டுறோம். நிறைய மீன் இருக்கா? ஆ போய் பார்ப்போம். வெயில் பாருங்க, ஐயோ சுட்டு எரிக்குது சாமி. சொன்னோம்ல பயங்கரமாக இருக்காங்களா? அந்த லைன்லேருந்து இந்த லைன் வரைக்கும் இருக்கு. ஸோ இந்த மீனும் நல்லா உயிரோட வாழுறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேட்டை பூட்டி இருக்கிறாங்க. உண்மை அதுதான் நினைக்கிறேன். ஸோ எல்லாரும் இங்கேருந்தே பொறி மட்டும் வீசுறாங்க. ஒருவேளை கதவை திறந்து விட்டுருந்தாங்கன்னா நிறைய மீன்கள் இருந்திருக்காது. பரவாயில்ல, பார்க்கவே அழகா இருக்குல்ல. இது மதுரையில் இருக்க ஒரு தெப்பக்குளம் ஸ்டைலில் இல்லைனாலும் இது ஒரு தெப்பக்குளம். பட்டு நமக்குள்ள அலௌடு இல்லை. எல்லாரும் போயிட்டாங்க. ஏதோ பண்ற குளம் தான். நம்ம சாரு என்ன பண்றீங்க? இது ஒரே கலர்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இல்லை.
ஒரே கலர்ல இருக்கு.
எனக்கு தெரியும் ஒரு இடம், அங்கே நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மீன்லாம். மீன் கடையில் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வா காட்டுறேன். சம்பவமா பயங்கர வெயில். போய் தெப்ப குளத்தை பார்த்துட்டு வந்தாச்சு. தெப்ப குளத்துல ஒன்றும் பெருசாக இது பண்ணல. பட்டு மீன்லாம் பார்த்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க, நீட்டாக இருந்துச்சு. அது மாதிரி எனக்கு இன்னொரு டவுட், உனக்கு ஒரு டவுட் இருக்கான்னு கேளு. அதாவது எந்த சாமி கிட்ட போனாலும் பார்த்தீங்கன்னா நம்மளை வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. இங்கேயும் அது பண்ணாங்க, இங்கேன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் போனாலும் பண்ணுறாங்க. நான் மருதமலையிலையும் பார்த்துட்டேன். அங்கேயும் நம்ம போனால் வீடியோ எடுக்கவோ ஃபோட்டோ எடுக்கவோ சாமியை ஃபோட்டோ எடுக்கவோ அலோவ் பண்ணுறது இல்லை. கரெக்டா? கரெக்டு. ஆ ஒன்று ரெண்டாயிரம் யார் கொடுத்துட்டு போகிறாங்களோ அவங்க எடுத்துக்கலாம். இன்னைக்கு அது மட்டும் இல்லாமல் அவங்களா டிவியில் வந்து நேரலை அப்படின்னு அபிஷேகம் பண்ணுறதெல்லாம் போட்டு காட்டுறாங்களே, எனக்கு அது என்னன்னு புரியல. ஸோ யாருக்காவது தெரிஞ்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம எடுத்தால் தான் தப்பு போல், அவங்க எடுத்தாங்கன்னா அது தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் நாங்கள் எந்த சாமியும் போய் வாண்டடாக ஃபோட்டோ எடுத்து அதை வால்பேப்பரால் வைக்க மாட்டோம். ஒரு விளாக் தான் எடுக்கிறோம். அதுவும் சாமியை கட்ட மாட்டோம். நாங்கள் போகிறத எடுப்போம், அதுவே எடுக்க அலோடு இல்லை. அப்படி எடுத்தோம் அப்படின்னா கூட ஃபோனை பிடிங்கி வச்சிடுறாங்க. ஸோ இங்கே மெயின்லேண்ட் மட்டும் இல்லாமல் ஊருக்குள்ளே கரெக்டாக உள்ளுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தேர் வச்சுருப்பாங்க. ஸோ போய் அதையும் பார்க்கலான்னு பார்த்தோம், முடியல. செம்ம டயர்டு, வெயில் பயங்கரமாக இருக்குது, உடம்பெல்லாம் பிச்சுக்கிச்சு. அதனால் மேடம் வந்து கரும்பு ஜூஸ் குடிக்க வந்திருக்காங்க.
வந்து நூடுல்ஸ் ஆகி உட்காந்துருக்கோம்னு நினைக்கிறேன். நல்ல வேளை காரை கொஞ்சம் நேரம் நிப்பாட்டிட்டு போனோம்.
ஐயோ, ஒரு மணி நேரம் தான். அந்த ஒரு மணி நேரத்துல எப்படி முடியாம,
அதாவது ஃபுல் தேரையும் பார்த்துட்டு எக்ஸ்பெக்டேஷன் வேற மாதிரி லெவலோட தான் வந்தோம். என்ன சாரு?
ஏன்னா ரொம்ப கூ இப்பவே இவ்வளவு கஷ்டம்னா கூட்டம் அந்த சைடு ஃபுல்லா கூட்டம்.
ஆமாம்,
நமக்கு இங்க கூட்டம் இல்ல, அந்த சைடு ரைட் சைடு ஃபுல்லா, லெஃப்ட் சைடா ஃபுல்லா கூட்டம். போன தடவை நம்ம ஃபுல்லா தெரிஞ்சோம்,
ஃபுல்லாக நாளை சுற்றணும். வெயில் இந்த அளவுக்கு இல்லை,
இந்த அளவுக்கு இல்ல. அப்பா சரியான வெயில், தலை சுத்துது.
ரொம்ப முடியல. பார்த்தோன்னா அப்படியே ஊற்றுது, பயங்கரமாக ஊற்றுது எங்களுக்கு. வேற என்னன்னு தெரில. இப்போ ரீசெண்டாக நேற்று நான் உடம்பு முடியல வேற, இப்போ தான் கொஞ்சம் கிளியர் ஆனோன்னு சொன்னோம். மறுபடியும் இந்த வெயிலில் சுற்றுனோடனே அப்படியே தலை கிரு கிருன்னு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு.
திருப்பி படுத்துருவோம் போல.
அதிக ட்ராவல், ஒழுங்காக ஃபுட் எடுத்துக்காதனால இந்த பிரச்சனை எங்களுக்கு. நிறைய தண்ணி எடுத்துக்கோங்க நீங்களும்.
ஓகே, அப்படியே வீட்டுக்கு போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்.
ஆமாம், வீட்டுக்கு போமா.
இந்த வெயில் சொல்லுவாங்க.
எனக்கு இந்த வ- எப்படி சொல்றது, உள்ளுக்குள்ள கார் விட்டாங்க அப்படின்னா நம்ம கார்லயே போய் அந்த பக்கம்லாம் சுற்றி பார்த்துடலாம். தேர் அந்த பக்கம்லாம் ஃபுல்லாகவே ஜாம் பண்ணிட்டாங்க. நம்ம போகும்போது இந்த அளவுக்காவது அவ அலோவ் பண்ணாங்க. வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கேயே கல் போட்டு மூடி வச்சிட்டாங்க.
ஐநூறு மீட்டருக்கு ஐநூ ஒரு கிலோமீட்டருக்குமா ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி கார் நிப்பாட்டி நடந்து போயிருக்கோம்.
வெயில் தான், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே வீட்டுக்கு போய் சட்டை கட்டெல்லாம் கழட்டி போட்டுவிட்டு ஒரு குளியல போட்டு திரும்பவும் உட்காந்தாதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்குது. அதனால ந- நிழல்ல இருந்துச்சு காரு.
கரெக்டா ஒரு பதினொன்றரைக்கு வந்தோம், பன்னெண்டே முக்கால்.
ஒரு மணி நேரமா
வீட்ல இருந்தே பதினொன்றரை மணிக்கு தான் வந்தோம். ஒரு மணி நேரம் கூட இல்ல, அதுக்கே இவ்வளோ.
இது பசங்க இந்த மாதிரிலாம் கூட நிறைய பேர் இருந்தாங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்காது, டயர்டு தெரிஞ்சிருக்காது.
அது நமக்கு தெரிஞ்சுக்கிறனால வைபா இருக்கும். இப்ப பத்ரி அண்ணா இவங்கெல்லாம் வந்திருந்தா கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படி இருந்திருக்கும். சுத்தமா
கொஞ்சம் இல்லை, பசங்க இல்லாதனால நம்ம போயிட்டோம். ஆனால் மூணு நாள் இருக்காமா. ஸோ நம்ம மூணு நாளுமே வர முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை.
வர முடியாது. நாளைக்கு ஊருக்கு கிளம்புறோம்.
சென்னை கிளம்புறோம் மறுபடியும். சென்னை மக்கள், ஸோ சென்னை வந்துடுவோம்.
ஸோ அங்க ஒரு ஈவெண்ட்ல வந்து ஒரு எல்லாத்தையும் சந்திக்கணும்.
நிறைய இருக்கு, ஈவெண்ட் இருக்கு. ஆமாம் ஆமாம், ஈவெண்ட் ஒன்று இருக்கு. அதுவும் கொஞ்சம் சஸ்பென்ஸாக சொல்லலாம். யூடியூப்ல நிறைய பேர் நமக்கு முன்னாடியே பிளாக்லாம் போட்டுருவாங்க சார்.
உம் இருந்தாலும் பரவாயில்ல, நான் சப்ஸ் நாளைக்கு சொல்றோம், நாளைக்கு சொல்றோம்.
இருந்தாலும் நம்மளுடைய நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நாங்கள் என்னங்கிறத வந்து நாளைக்கு தெளிவாக சொல்கிறோம். ஸோ இது ஒரு ஆமாம் கிளம்பலாம்.
இந்த வீடியோ வந்து அப்படியே வீட்டுக்குள்ளே முடிச்சுக்கலாம்.
ஸோ நீங்கள் யாராவது அவினாசி மக்கள் அந்த மாதிரி யாராவது பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஒரு நல்ல ஜூஸ்.
நம்மளை யார் யாரெல்லாம் பார்த்தீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். யார் மனசு கோ நோகும்படி நம்ம நடந்துக்கல இந்த தடவை. இந்த தடவை எல்லாருக்கிட்டையும் ஜாலியாக பேசி,
ஏன்னா என்னால முடியாதங்காட்டி நான் சிரிச்சு, என்னால முடியலனாலும் இப்படியாவது சிரிச்சு பேசினேன்.
ஸோ எங்களால் முடியலனாலும் பரவாயில்ல, இன்னும் எத்தனை பேர் கூப்பிட்டு பேசினாலும் அவங்ககிட்ட ஜாலியாக சிரிச்சு பேசியிருந்தோம். அப்படியும் அதேமாரி யாருக்காவது கஷ்டப்படுத்தியிருந்தோம் அப்படின்னா மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்ம வீட்டுக்கு போய் தானே முடிக்க போகிறோம்.
வீட்டுக்கு போய் தான் குடிக்க போறோம். ஒரு நல்ல ஜூஸ் குடியா, ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ் குடி,
மறுபடியும் ஜூஸா? இப்போதான் மக்கள்
ஒரு ஃப்ரெஷ் ஜூஸ், ஒரு மாதுளம்பழம் ஜூஸ், அதான் எனக்கு ஸ்ட்ரென்த்து. அதை குடிச்சிட்டு வீட்டுக்கு போகலாம்.
போலாமா? வெயில் அடிக்காதாமா? என்னடி பண்ற? ஃபுல் இளநீ உனக்கு தான், பொறுமையா குடி. சரியான வெயில். ஆனா ஸ்ட்ரா வரல, அவனை வேற ஸ்ட்ரா இருந்தா கொடுக்கணும். Straw straw இந்தா. ஏச்சி இல்லைம்மா, எச்சி. ஆ பர்றா, அவர்கிட்ட இளநீ வாங்கும்போது இளநீல துப்பி தான் கொடுத்தேன். அதுக்கு என்ன சொல்ற? சாரு அடியில வச்சு குடிக்காத சாரு, ஒட்டி வச்சு இளநீ குடிக்காத சாரு, மேலே வச்சு குடிச்சாரு.
ஏன் ஒட்டி
ஏ
நான் என்ன பண்றது?
நல்லா வருது, பேசாம குடு, இளநியை குடு, கிட்ட கொண்டு வா. காரணம்
ஏச்சிப்ப இன்னொரு இளநீ வாங்குறியா?
இல்லைம்மா, ஒண்ணுதான் எனக்கு வேணாம்.
எதுக்கு என்ன குடிக்கிற?
வருதான்னு பார்த்தேன் ஓட்டோலேயே தண்ணி. ம் அதான் புருஷன் வாய் பட்டுச்சுன்னா கரெக்டாக எச்சி போட்டுச்சுன்னா குடு, அப்படியே இளநீலேயே ஒரு எச்சி துப்புறேன், சரியா போயிடும். தேங்காய் வழுக்கையா இருக்கும் பாரு. சரியான வேக்காடு, ஏ அப்படியே பிச்சுக்கலாம் போல இருக்குது. முடியல. ஆனா முடிஞ்சாமா? உள்ளது கெட்டி பார்க்குற, தண்ணி வரலையா? உள்ளே வீட்டுக்கு வந்தாச்சு. மண்டையை பாரு, அப்படியே ஹெல்மெட் போட்ட மாதிரி இருக்குது மண்டை. பிச்சு புடுங்கிருந்துச்சு.
ஸோ அவ்வளோ கிளிப்பிங்ஸ் வந்து எடுக்க முடியல,
எடுக்க முடியல. நாங்கள் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருந்துச்சு. பட் ரியாலிட்டி வேறு லெவலு.
நிறைய பேர் வந்து நம்ம கூட ஃபோட்டோ எடுத்தாங்க. அந்த தடவை கூட்டம் கம்மியாக இருந்தாலும் நிறைய பேர் வந்து பேசினாங்க.
ஆமாம், அது வந்து கேப்சர் பண்ண முடியல. ரெண்டு பேர் இருந்தனால அதை கேப்சர் பண்ண முடியல. ஸோ நல்லா இருந்துச்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். சாமியை பார்த்தா நல்லா இருந்துச்சு.
ஆனால் எனக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் மாதிரி இல்லை,
ஆமாம், ஃபஸ்ட்டு வருஷம் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இன்னொன்று என்ன பண்ணால் முதல் நாளே நம்ம போனோம், ரொம்ப ஸ்பெஷலு.
ரொம்ப கூட்டம் இல்லை, அது ரொம்ப ஸ்பெஷல்.
இன்னொன்று முதல் நாளே போனோம்.
இது ரெண்டாவது நாளுங்கிறங்காட்டி கூட கூட்டம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் போன தடவை ரோடு ஃபுல்லாக கூட்டம், இந்த டைம்ல கொஞ்சம் கூட்டம் தான்
அதான் இந்த தேர் தான் கொஞ்சம் கம்மி கூட்டமாக இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்க தேர் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்திருக்கும்.
உள்ள கூட்டம். ஏன்னா எங்களால முடியல.
எங்களால் போக முடியல, உண்மையிலேயே போக முடியல. அவ்வளோ டயர்டு, அவ்வளோ வெயில் அதிகமாக இருந்தனால சுத்தமாக போக முடியல. சரி போதும், இன்னொரு நாள் இப்போ ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா அப்படின்னு பார்த்துக்கலான்னு பார்த்தோம். இன்னொன்று இப்போ தான் சொன்னோம் சென்னை வர மாதிரி பிளான் இருக்கும்னு சொல்லிட்டு, திடீர்னு பார்த்தா அந்த பிளான் கேன்சல் ஆயிருச்சு.
ஏன்னா ரெண்டு ரெண்டு தடவை கேன்சல் ஆகி மூணாவது தடவை கன்ஃபார்ம் பண்ணாங்க, இப்பயுமே கேன்சல். ஏன்னா வார் நடந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
என்ன வாருமா?
இந்தியாவுக்கும் பாகிஸ்தான், இந்தியாவுக்கும் பாகிஸ்தான்
அதான் என்ன வாரு?
வார் அவ்வளோ தெரியும், குண்டு வீசுறது,
வார் பேர் என்ன?
போர், பகல்கம்.
பகல்கம்மா?
எனக்கு இதை பத்திலாம் தெரியாது.
நீ போய் ஸ்கூல் புக் படி போ.
இல்ல வார் நடந்துட்டு இருக்காட்டி போஸ்ட்பாட் பண்றேன் அப்படின்னு.
ஆப்ரேஷன் சிந்து நடந்துக்கிட்டு இருக்கறதுனால.
ஆப்ரேஷன் சிந்தூர், சாரி சாரி இன்ஸ்டால எல்லாம் போட்டிருந்தாங்க, மறந்துட்டேன்.
ம் ம் சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். ஸோ சென்னையில் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் சேஃபாக இருந்துக்கோங்க.
அப்புறம் வந்து இன்னொன்னு என்ன விஷயம்னா, இந்த தடவை பொருட்காட்சி போடலை.
பெரிய விஷயம் இல்லை, அங்கங்கே குண்டு போடுறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம், பொருட்காட்சி போடலன்னு பேசிகிட்டு இருக்க.
இல்ல இங்க எப்பவுமே காட்சி போடுவாங்க.
இப்போ தெரியுது அவளோட மென்டாலிட்டி எல்லாமே அந்த குழந்தைத்தனமாக இருக்கிறது மட்டும்தான்.
இல்ல.
ஏ அதுதான் எனக்கு நல்லா தெரியும். அதுதான்
இந்த தடவை இங்க போடல, எப்பவுமே போடுவாங்க, இந்த தடவை போடல.
அதுதான் இங்கே எவ்வளோ பெரிய இதாக பேசிக்கிட்டு இருக்கோம். சரி சென்னையில் சேஃபாக இருங்க.
அது நான் அதுவும் சொல்ல சேஃபா இருங்க.
சரி ஓகே, ஆ சேஃபாக இருங்க எல்லாரையும். அங்கிளை பார்த்து சொல்லு, அங்கிள் ஆண்டி எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க பாரு, அவங்க ஹாய் சொல்லு. இந்த வீட்டில் குழந்தைங்களாம் இருக்கும்போது அப்பா அம்மா சொல்லுவாங்களா அந்த மாதிரி இருக்குது.
ஏய்
ஹாய் சொல்லு. ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடி காட்டு சாமி. நல்லா ஆடுவாங்க என் பிள்ளை, நல்லா ஆடுவான். ஆடுமா? என்ன பாட்டுக்காரீங்க?
ஏத்தி விடு டும்மா.
ஏத்தி விடு டும்மா ஆடுறீங்களா? ஏத்தி விடு டும்மா. வைங்க வைங்க, வணக்கம் வைங்க. அந்த மாதிரி இருக்கு. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அடிச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு பாய்.
பாய்.